சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 3 மடங்கு அதிகரித்துள்ள கல்வி கட்டணம். ஐரோப்பாவின் மிகச்சிறந்த பழமையான நகர மையங்கள் தரவரிசையில் பேர்ன் 25வது இடம். சூரிச்சில் நிலவிய பதட்டம், குவிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு படை. சுவிட்சர்லாந்தில் 17 வயது போர்த்துகீஸ் இளைஞர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் ஒரே நேரத்தில் 1088 மதுப்போத்தல்களை திறந்து கின்னஸ் உலக சாதனை.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் 0319307080.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் லூசன் பகுதியில் பக்ஸ்டாசே சாலையில் உள்ள ஒரு தனியார் வீட்டில் கடந்த வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் 11:30 மணி வரையான நேரத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் நுழைந்துள்ளனர். கொள்ளையர்கள் வீட்டின் பால்கனியில் உள்ள கதவை உடைத்து உள்நுழைந்துள்ளனர். அதன் பிறகு வீட்டின் அனைத்து அறைகளையும் முறையே சோதனை செய்து சில பொருட்களை திருடியுள்ளனர். திருட்டுப் பொருட்களின் மதிப்பு தற்போதைக்கு அறியப்படவில்லை. ஆனால் வீட்டில் ஏற்பட்ட சேதம் சுமார் 2000 பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது லூசன் போலீசார் கொள்ளையை மேற்கொண்ட நபர்களை கண்டறிய முயற்சி செய்கிறார்கள். குறித்த சம்பவத்தோடு தொடர்பட்ட தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வீட்டில் தங்கியிருந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நாட்டின் முன்னணி ஓய்வுக்கால விமான சேவை நிறுவனமான எடல்வைஸ் தனது குறுந்தூர பயணப்படை விரிவாக்கும் நோக்கில் மேலும் 5 புதிய ஏர்பஸ் A320 neo விமானங்களை சேர்க்க இருப்பதாக வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அறிவித்துள்ளது. இந்த புதிய விமானங்கள் 2027 மற்றும் 28 ஆண்டுகளில் எடல்வைஸ் படையில் இணையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவற்றில் 3 விமானங்கள் கடந்த 26 ஆண்டுகளாக சேவையில் உள்ள பழைய A320 விமானங்களை மாற்றும் வகையில் பயன்படுத்தப்படும். மீதமுள்ள 2 விமானங்கள் நிறுவனம் தற்போது இயக்கி வரும் படையை விரிவுபடுத்தும் நோக்கில் சேர்க்கப்படுகின்றன. இது நிறைவேறிய பின் எடல்வைஸின் குறுந்தூர விமானப்படையின் மொத்தம் 18 விமானங்களாக உயரும். நிறுவனம் வெளியிட்ட தகவலில் புதிய A320 neo விமானங்கள் எரிபொருள் சிக்கனத்திலும் கார்பன் உமிழ்வை குறைப்பதிலும் சிறப்பாக செயல்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுற்றுச்சூழல் நட்பு மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய சேவையை பயணிகள் அனுபவிக்க முடியும் என்றும் எடல்வைஸ் தெரிவித்துள்ளது. சுவிஸ் பல்கலை ஒன்றில் கல்வி கட்டணம் 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அங்கு கல்வி கற்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை குறையவில்லை. சுவிட்சர்லாந்தின் ETH Zurich பல்கலைக்கழகம் கல்வி கட்டணத்தை 730 சுவிஸ் பிராங்குகளிலிருந்து 2190 சுவிஸ் பிராங்குகளாக உயர்த்தியுள்ளது. அதாவது கல்வி கட்டணம் முன்பை விட 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண அதிகரிப்பு குறித்து கடந்த டிசம்பரிலே அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. என்றாலும் ETH Zurich பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க விண்ணப்பித்துள்ள வெளிநாட்டு மாணவ மாணவியரின் எண்ணிக்கை குறையவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் சுமார் 3650 வெளிநாட்டு மாணவர்கள் சூரிச் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க விண்ணப்பித்துள்ளார்கள். கடந்த ஆண்டில் சூரிச் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க விண்ணப்பித்த மாணவர்களின் எண்ணிக்கையும் இதேதான் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் கல்வி கற்க விண்ணப்பிக்கும் அனைவரும் கல்வி கற்க வருவதில்லை என்றும், ஆக மாணவர்கள் எண்ணிக்கை மாறுமா, அதாவது குறையுமா என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவின் வரலாறு மற்றும் அழகு ஒன்றிணைந்த பழமையான நகர மையங்கள் எவை என்ற கேள்விக்கான விடையை சுற்றுலா நிறுவனமான டூர்லேண்ட் தனது புதிய ஆய்வில் வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் சுவிட்சர்லாந்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே நகரம் பேர்னாக இருக்கிறது. சுவிஸ் கூட்டாட்சியின் தலைநகரான பேர்ன் தனது மூடப்பட்ட நடைபாதைகள் மற்றும் சாந்தமான சூழலால் மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இருப்பினும் நகர வழிகாட்டி சேவை மிகவும் உயர்ந்த விலையில் இருப்பதால் பேர்ன் மேலிடங்களில் இடம்பெற முடியவில்லை. மதிப்பீட்டின்படி பேர்னில் நகர சுற்றுலா செலவு பட்டியலில் இடம்பெற்ற அனைத்து நகரங்களை விட அதிகமாகும். டூர்லாண்ட் ஆய்வில் 4 அம்சங்கள் கருதப்பட்டன. நடைபாதை உகந்தமை, தெருக்கள் மற்றும் கட்டடங்களின் வயது, நகர வழிகாட்டி சேவையின் செலவு, இன்ஸ்டாகிராம் பிரபல்யம் போன்றவை இதில் முக்கியமான அம்சங்களாகும். இந்த கணக்கீடு ஒரு நகரின் வரலாறு, சூழல், நடைபயண சுலபம் மற்றும் நவீன புகழ் ஆகியவற்றை ஒன்றிணைத்து தரவரிசை அமைக்கிறது. முதல் 10 இடங்களில் போலந்தின் கிரகோவ், இத்தாலியின் நேபிள்ஸ், ஜெர்மனியின் ரெகன்ஸ்பர்க், லாட்வியாவின் ரிகா மற்றும் சான் மரினோவின் சான் மரினோ, பிரான்சின் அவினியான், லித்துவேனியாவின் விலினியஸ், போலந்தின் வார்சாவை தொடர்ந்து ஆஸ்திரியாவின் சால்ஸ்பர்க் மற்றும் கிராஸ் ஆகியவை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சூரிச் நகர மையத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை பெரிய அளவிலான போலீஸ் நடவடிக்கை நடைபெற்றது. லிமட் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகரத்தின் முக்கியமான இடமான பிளாட்ச் பீட்ஸ் பூங்காவை கைப்பற்ற முயன்ற இடதுசாரி இயக்கங்களோடு தொடர்புடைய ஆர்வலர்களை தடுப்பதற்கு நகர போலீசார் துரிதமாக செயல்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மதியம் இத்தகைய சூழல் உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக தகவல் கிடைத்ததால் போலீசார் சூரிக் மைய பகுதியில் கண்காணிப்பை அதிகரித்திருந்தனர். மாலை 5 மணிக்கு முன்பாக சில வாகனங்கள் பூங்கா நுழைவாயிலை கடந்து சென்றதாக எச்சரிக்கை வந்துள்ளது. அதன் பின்னர் ஆர்வலர்கள் பூங்கா நுழைவுகளை மறைத்து பகுதியை ஆக்கிரமிக்க முயன்றனர். உடனடியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆனால் அங்கு கற்கள் மற்றும் பொட்டல்கள் வீசப்பட்டு போலீசார் தாக்கப்பட்டதாக தகவல் கூறப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு சட்ட ஒழுங்கு படையினர் தண்ணீர் துப்பாக்கி மற்றும் ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தி நிலைமைக்கு பதிலளித்துள்ளனர். அவ்வாறு சம்பவ இடத்திலிருந்த 223 பேர் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு அவர்களின் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்டன. சிலர் தப்பிச் செல்ல முயன்று நேரடியாக லிமட் ஆற்றில் குதித்தும் ஓடியுள்ளனர். போலீசின் தகவலின்படி யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அடையாள சரிபார்ப்பு மற்றும் பிற நடவடிக்கைகள் இரவு 9:50 மணிக்கு முடிவடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிக் மாகாணத்தில் உள்ள டிட்டிகான் மாவட்ட நீதிமன்றம் கடந்த ஆண்டு நடந்த கடத்தல் வழக்கில் இரு நபர்களுக்கு தலா 43 மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. குற்றவாளிகளான 31 வயதான சுவிஸ் நபரும் 34 வயதான ஜெர்மன் நபரும் முதலில் 81 வயதான மூதாட்டியை அவரது சூரிக் குடியிருப்பில் பூட்டி வைத்துள்ளனர். பின்னர் அவரை வலுக்கட்டாயமாக இத்தாலியின் எல்பா தீவில் உள்ள அவரது விடுமுறை இல்லத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர் தனிமையில் விடப்பட்டார். மூதாட்டி காணாமல் போன நிலையில் சுமார் 2 வாரங்களுக்கு பின் அவரை ஒரு அறிமுகம் கொண்டவர் கண்டுபிடித்து மீட்டுள்ளார். இன்றைய தீர்ப்பை அறிவித்த நீதிபதி இருவரும் மனிதர் சுதந்திர பறிப்பு மற்றும் கடத்தல் குற்றங்களில் குற்றவாளிகள் என தீர்மானித்தார். மேலும் 34 வயதான ஜெர்மன் நாட்டு நபர் அடுத்த 8 ஆண்டுகளுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்பட்டார். சுவிஸ் நபருக்கு நாடு கடத்தல் தண்டனை இல்லை. இந்த தீர்ப்பு சுவிஸ் நீதித்துறையின் பார்வையில் மூத்த குடிமக்களின் பாதுகாப்பும் கடத்தலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையும் வலியுறுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் வாலைஸ் மாகாணத்தில் நேற்று நள்ளிரவுக்கு முன்பாக ஏற்பட்ட சாலை விபத்தில் 17 வயது போர்த்துகீஸ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இளைஞர் தனது மோட்டார் சைக்கிளில் பியூட்ரான் பகுதியிலிருந்து ரிட்ஸ் நோக்கி அப்ரோ சாலையில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வலதுபுற வளைவை அடைந்த போது அவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இதன் விளைவாக சாலையில் கடுமையாக மோதி விழுந்தார். உடனடி அவசர உதவிக்குழுக்கள் சம்பவ இடத்துக்கு வந்தாலும் மருத்துவர்களின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
விபத்துக்கு பிறகு சாலை தற்காலிகமாக மூடப்பட்டு மீட்பு மற்றும் விசாரணை பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதில் வாலிஸ் மாகாண போலீஸ், ரிட்ஸ் நகர போலீஸ், அவசர சேவை, OCVS 144 ambulance குழு, அவசர சிகிச்சை மற்றும் உயிர்காப்பு பிரிவு, மேலும் தீயணைப்பு படையினர் இணைந்து செயல்பட்டனர். சிறுவர் நீதிபதி இந்த விபத்தின் சூழல்களை விளக்கும் வகையில் அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கியுள்ளார். சம்பவத்தை பார்த்திருக்கக்கூடிய சாட்சிகள் முன்வந்து தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணம் சாட்டோன் கிராமத்தில் ஒரு வினோதமான உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. ஒரே நேரத்தில் 1088 செசல்லா மது பாட்டில்கள் திறக்கப்பட்டு அது கின்னஸ் உலக சாதனையாக பதிவாகியுள்ளது. இதற்கு முன் போஷியோவா 1054 பாட்டில்களோடு சாதனையை வைத்திருந்தது. இந்த சாதனை முயற்சி லாவோ பிராந்திய கிராமம் சாட்டோனில் நிகழ்த்தப்பட்ட நிகழ்ச்சியில் இடம்பெற்றது. மதியம் 12 மணியளவில் முன்கூட்டியே பதிவு செய்திருந்த 1088 பேர் பாட்டில்களை ஒரே சமயத்தில் திறந்தனர். 0.375 லிட்டர் அளவிலான இந்த சசலா மது பாட்டில்கள் விழா சிறப்பு சின்னம் மற்றும் கின்னஸ் உலக சாதனை லோகோ அச்சிடப்பட்ட மூடிகளை கொண்டிருந்தன. இந்த சாதனை முயற்சிக்கான விண்ணப்பம் ஏற்கனவே கின்னஸ் உலக சாதனை குழுவால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. நிகழ்வை ஒரு அதிகாரப்பூர்வ கின்னஸ் நீதிபதி கண்காணித்து இதை ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான மது பாட்டில்கள் திறந்த உலக சாதனை என்று சான்றளித்தார். அதிகாரப்பூர்வ நீதிபதி விதித்த கூடுதல் பாதுகாப்பு விதிமுறைகள் காரணமாக பாட்டில்களை திறக்கும் நிகழ்ச்சி தாமதமாக தொடங்கியது. இருந்தாலும் சுமார் 3000 பேர் நேரடியாக கலந்து கொண்டு இந்த அபூர்வ நிகழ்ச்சியை சாட்சியாக கண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.